Welcome students. இந்த வீடியோவில் பயிற்சி நான்கு ஒன்று, இது வந்து ஏழாவது வகுப்பு மூன்றாம் பருவத்தில் வடிவியல் அப்படிங்கிற தலைப்பில் இந்த பயிற்சி இருக்குது. இந்த பயிற்சிக்கான ஆன்சர்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், கொடுக்கப்பட்ட இடப்பெயர்வை பயன்படுத்தி ஒவ்வொரு புள்ளியின் புதிய நிலையை காண்க. இடப்பெயர்வு அப்படின்னா என்னென்னா, இந்த ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க, இதை வந்து நம்ம இந்த இது பண்ணி நம்ம என்ன செய்யணும், இந்த அளவில் நம்ம அதை மாற்றணும், இதை இடம்பெயர்ந்து வைக்கணும். இப்போ ரெண்டு ஸ்தானம் வலது பக்கம் போகணும். பாருங்கள், ரெண்டு புள்ளி வலது பக்கம், நான்கு புள்ளி வந்து கீழ் நோக்கி. பாருங்கள் எப்படி வரும். இதில் வந்து இடப்பெயர்வு அப்படின்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது. புதிய நிலை அப்படின்னா இப்போ இந்த புள்ளியை இன்னொரு புதிய நிலை. பாருங்கள், ரெண்டு புள்ளி வந்து வலது பக்கம் புள்ளி போட்டிருக்கு, நாலு புள்ளி கீழே போகணும். இப்போ ரெண்டு புள்ளி என்னது, ஒன்று இரண்டு, இங்கே வந்து திரும்ப ஒன்று இரண்டு மூன்று நான்கு இங்கே வரணும். இங்கே வந்து புள்ளி வச்சாதான் இது வந்து புதிய நிலை. இதுக்கு வந்து ஏ டேஸ் அப்படிங்கிற பேர் வச்சுக்கலாம். அது மாதிரி அடுத்த கணக்கு பாருங்கள். பாருங்கள், ரெண்டு புள்ளி வலது பக்கம், இப்போ ஒன்று இரண்டு, அடுத்து நான்கு புள்ளி கீழே, ஒன்று இரண்டு மூன்று நான்கு இந்த இருக்கா. இந்த இடத்துல நீங்கள் என்ன செய்யணும், ஒரு புள்ளி வச்சுக்கணும். புள்ளி வச்சுட்டு இதுக்கு வந்து ஏ டேஸ், இதுதான் இதனுடைய இடப்பெயர்வு. சரியா, புதிய நிலை. இதே மாதிரி ஒவ்வொரு இப்போ இது வந்து ஆறு மேலே, இப்போ இந்த புள்ளியிலேருந்து ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு பாருங்கள், ஆறு வந்து மேலே. அப்போ இங்கேருந்து ஆறு புள்ளி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு இந்த இடத்துல வரும். இதில் வந்து நீங்கள் என்ன பேர் கொடுப்பீங்க, கே டேஸ். சரியா, அடுத்து அதே மாதிரி மூன்று வந்து இடது பக்கம், ஐந்து வந்து கீழே, ஒன்று இரண்டு மூன்று, ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. இந்த இடத்துல என்ன வரும், இங்கே டீன்னா டி டேஸ். சரியா, அடுத்து நான்கு வலது பக்கம், மூன்று மேலே, ஒன்று இரண்டு மூன்று நான்கு வலது பக்கம், ஒன்று இரண்டு மூன்று. அப்போ இதில் என்ன வரும் உங்களுக்கு, எஸ் டேஸ். சரியா, இந்த மாதிரி என்ன செய்யணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம முடிச்சிட்டோம். செகண்ட் பாருங்கள், முன் உருவானது எவ்வாறு நிழல் உருவாக இடப்பெயர்வு செய்யப்பட்டுள்ளது. இப்போ வந்து நம்ம இந்த படி நம்ம இதை மாற்றணும். இப்போ வந்து மாற்றி வச்சிருக்கு, இந்த மாதிரி மேலே எழுதணும். இடப்பெயர்வு பண்ணியாச்சு. நீங்கள் இந்த நம்பர்ஸ் வந்து என்ன செய்யணும், மாற்றினா தான் பாருங்கள் எவ்வளோ இடப்பெயர்வு செய்யப்பட்டுள்ளது. பாருங்கள், இப்போ இதில் இது இது இருக்குது, ஒன்று ரெண்டு மூன்று வலது பக்கம் போய் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு மேலே போயிருக்கு. ஆக மூன்று வலப்பக்கம் நான்கு மேலே. அடுத்த கணக்கு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூன்று நான்கு மூன்று, ஒன்று ரெண்டு மூன்று இடப்பக்கம் மூன்று மேலே, இடப்பக்கம் மூன்று மேலே. அடுத்து பாருங்கள், ஒன்று இரண்டு மூன்று நான்கு இடப்பக்கம், நான்கு கீழே. சரியா? அடுத்து ஒன்று இரண்டு இரண்டு வலப்பக்கம் இரண்டு கீழே, இரண்டு வலப்பக்கம் இரண்டு கீழே. இந்த மாதிரி நீங்கள் எழுதுங்க. அடுத்த சம் பார்க்கலாம். கொடுக்கப்பட்ட இடப்பெயர்வை பயன்படுத்தி முக்கோணத்தின் நிழல் உருவை காண்க. இதே மாதிரி நம்ம இன்னொரு உருவம் நாலுக்கு மேலே போய் என்ன செய்யணும், போடணும். பாருங்கள், ஒவ்வொரு இப்போ ஏபிசி மூணுக்குமே நாலு நாலு நம்ம புள்ளி வந்து நம்ம மேலே வரணும். இப்போ ஏக்கு பாருங்கள் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, இதில் ஏ புள்ளி வரணும். சியில் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, இதில் சி புள்ளி வரணும். இங்கே ஒன்று இரண்டு மூன்று நான்கு, இங்கே பி பிரிவு. அப்போ ஏசிபி இதில் நம்ம பேரை வச்சுட்டு ஸ்கேலை வச்சு என்ன செய்யணும், இணைக்கணும். பாருங்கள் வந்துட்டா. இதே மாதிரி தான் இங்கே ஆறு வந்து வலது பக்கம் மூன்று கீழே ஒன்று இருக்கும். இப்போ எல்லுக்கு வந்து ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து, ஒன்று இரண்டு மூன்று, இதில் வந்து என்ன வரும், எல் வரும். சரியா? கேக்கு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு, ஒன்று இரண்டு மூன்று. அப்போ இங்கே வந்து என்ன வரும், எல் கே வரும். சரியா? இது வந்து எல். பாருங்க, இப்போ எல்லுக்கு ஆறு தள்ளி கீழே மூணு புள்ளி வச்சாச்சு, கேக்கு ஆறு தள்ளி கீழே மூணு வச்சாச்சு, எம்முக்கு ஆறு தள்ளி கீழே மூணு வச்சாச்சு. சரியா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இணைக்க போகிறோம். இப்போ எல் கே எம் போட்டாச்சு. பாருங்க வந்துட்டா. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஐந்து இடது பக்கம் போகணும், நான்கு கீழே வரணும். இதுலேருந்து என்னலாமா, ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து, ஒன்று இரண்டு மூன்று நான்கு, இதில் வந்து யூ வரும். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து, ஒன்று இரண்டு மூன்று நான்கு, இதில் வந்து டி வரும். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து, ஒன்று இரண்டு மூன்று நான்கு, இதில் வந்து வி வரும். போடலாமா? பாருங்கள், ஐந்து இடப்பக்கம் நான்கு கீழே. இப்போ டி யூ வி இணைச்சிடலாமா? இதில் வந்து எல்லாத்துக்குமே டேஷ் போட்டுக்கணும். அடுத்து நாலு வலது பக்கம் மூணு மேலே. பாருங்கள், நாலு வலது பக்கம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ஒன்று இரண்டு மூன்று, இங்கே வந்து யூ வரும். டிக்கு ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ஒன்று இரண்டு மூன்று, இங்கே வந்து என்ன வரும், டி. அடுத்து எஸ்ஸுக்கு வந்து ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ஒன்று இரண்டு மூன்று, இங்கே வரும் எஸ். போடலாமா? பாருங்கள், இந்த மாதிரி வரும்.
பாருங்கள், நான்கு கொடுக்கப்பட்ட எதிரொலிப்பு கோட்டை பொறுத்து பிரதிபலிப்பு செய்க. இதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இதை வந்து இந்த பக்கம் பிரதிபலிக்கணும். அதாவது இதனுடைய பிம்பம் இந்த பக்கம் தெரியணும். இதே மாதிரி இந்த கோட்டுக்கு இந்த பக்கம் என்ன செய்யணும், நம்ம வரையணும். இப்போ பாருங்கள், பி இருக்கா, இது இதுக்கு நேராக நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு புள்ளி வச்சுட்டு இதில் பி டேஸ், சிக்கு நேராக சிங்க தானே, இதில் ஒரு புள்ளி வச்சுட்டு சி டேஸ், அடுத்து டி, டிக்கு அடுத்தால பிக்கு ஒரு கோடு தாண்டி, சரியா, ஒரு கோடு தாண்டி இங்கே வந்து என்ன வரும், டி டேஸ், அடுத்து ஏ டேஸ், எங்கே நேராக இதில் வந்துட்டா ஏ டேஸ், இதில் என்ன வந்துட்டா இ டேஸ், இதில் எஃப் டேஸ். இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம என்ன செய்யணும், இணைக்கணும். பாருங்க, இந்த மாதிரி புள்ளி வச்சுட்டு இப்போ நம்ம புள்ளியை இணைக்க போகிறோம். சரியா போச்சா? இதே மாதிரி வரைஞ்சிருங்க. பாருங்கள், இதில் வந்து பிம்பம் இதுதான் இந்த பக்கம் வரணும். சரியா? இப்போ வந்து ஏபி இங்கே வந்துடும். இதில் வந்து ஏ டேஸ் பி டேஸ், இங்கே வந்து என்னது E dash D C D dash. சரியா? இந்த மாதிரி போட்டுடுங்க. ஏன்னா இந்த பக்கம் இந்த பக்கம் வந்துடும் எதிரொலிப்பு பொறி. அடுத்து பாருங்கள், இப்போ டி டபிள்யூ யூவி இருக்குது. நீங்கள் டியை மட்டும் என்ன செய்யுங்க, அதில் வந்து இதில் டி போட்டுருங்க. இது வந்து டி டேஸ். அப்புறம் இந்த பக்கம் வரும்போது டபிள்யூ எங்கே வந்துடும், இதில் வந்து நீங்கள் எண்ணணும், எத்தனை, ஒன்று இரண்டு மூன்று, ஒன்று இரண்டு மூன்று. அப்போ இந்த இடத்துல என்ன வரும், இந்த டபிள்யூ அங்கே வரும். அடுத்து அதுலேருந்து மூன்று பாருங்க, இந்த இடம் அதுலேருந்து மூன்று இந்த இடம். இது வந்து பி, இது வந்து டபிள்யூ, இது வந்து யூ போட்டு நீங்கள் என்ன செய்யணும், இணைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி புள்ளி வச்சுட்டு இப்போ நம்ம இணைக்க போகிறோம். பாருங்கள், நெக்ஸ்ட்டு இது அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், எம் எல் இங்கே வந்துடும், ஜே கே இங்கே வந்துடும். சரியா? பாருங்கள், அடுத்தது இதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், இங்கேருந்து ஒரு புள்ளி தள்ளி வைங்க. ஒரு புள்ளி தள்ளி வச்சு அங்கே எம் ஒன். அடுத்து இதுலேருந்து எண்ணுங்க, ஒன்று இரண்டு மூன்று. இப்போ எம்மிலேருந்து ஒன்று இரண்டு மூன்று என்னது எல் ஒன். அடுத்து நான்கு என் ஒன். பாருங்கள், இந்த மாதிரி. அடுத்து இதே மாதிரி இந்த பக்கம் இப்போ புள்ளி வச்சாச்சு. இப்போ இணைக்கலாம். பாருங்கள், R one S one T one Q one P one Q one போட்டாச்சு. அடுத்து இதே மாதிரி அந்த பக்கம் பாருங்கள், D D dash C dash B dash E dash இதே மாதிரி இந்த பக்கம். சரியா? அடுத்து பார்க்கலாம். ஐந்து, பின்வரும் படம் ஒவ்வொன்றிலும் உள்ள வடிவத்தை கொடுக்கப்பட்ட எதிரொலிப்பு கோட்டை பொறுத்து எதிரொலிப்பு செய்க. சரியா? இந்த படத்தை இதே மாதிரி மாற்றி வரையணும். இதே மாதிரி இந்த பக்கம் வரையணும், இந்த புள்ளி வந்து இந்த பக்கம் வரையணும். அதே மாதிரி இதை வந்து இந்த பக்கம் வரையும் போது புள்ளி அந்த பக்கம், இந்த பக்கம் வரையும் போது புள்ளி. இதை எப்படி வரையணும்னு பாருங்கள். பாருங்கள், ஃபஸ்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி வரும் படம், ரெண்டாவதுக்கு இந்த மாதிரி, மூணாவுக்கு இந்த மாதிரி நீங்கள் வரையணும். அவ்வளோதான். பாருங்கள், கடிகார சுற்றின் திசை என்னது? கடிகாரம் இப்படி தான் சுற்றும். அப்படி சுற்றும் நமக்கு தொண்ணூறு டிகிரினா இந்த இடத்துல வரும் ஏ டேஸ். நூற்றி எண்பதுனா நேர்கோடு. இப்போ இந்த அளவுக்கு இங்கே எத்தனை கோடு இருக்கோ அந்த அளவுக்கு அந்த தள்ளி புள்ளி வச்சுட்டா பி டேஸ். அடுத்து கடிகார சுற்றின் எதிர் திசை பாருங்கள், கடிகார சுற்றினா இப்படி இப்படி சுற்றுது பாருங்கள், இரநூத்தி எழுபது டிகிரி இந்த இடத்துல. அடுத்து கடிகார சுற்றின் எதிர் திசை இப்படி வருது. இந்த ஏ இந்த பக்கம், பி இந்த பக்கம், இந்த மாதிரி புள்ளி வச்சுட்டு நீங்கள் கோடு போடணும். அது மாதிரி தொண்ணூறு டிகிரி கடிகார சுற்றின் திசை இதே மாதிரி இந்த பக்கம் நான் புள்ளி வச்சுருக்கேன். இப்போ நான் கோடு போட்டு சேர்த்துருவேன். நூற்றி எண்பது டிகிரி பார்க்கலாமா? நெக்ஸ்ட்டு ஏழு, உருமாற்றத்தின் வகைகளை அடையாளம் காண்க. பாருங்கள், இது வந்து இந்த பக்கம் எதிர்ப்பதமாக இருக்குது, அப்போ எதிரொலிப்பு. இது வந்து சுற்றி வந்துட்டு அப்போ சுழற்சி. இது வந்து இடம்பெயர்வு. இதே மாதிரி இந்த பக்கம் இடம்பெயர்வு. அடுத்து பத்து, ஒரு மீன் கூட்டம் எஃப் என்ற புள்ளியிலிருந்து டி என்ற புள்ளிக்கு இடப்பெயர்வு அடைகிறது எனில் மீன் கூட்டம் அடைந்த இடப்பெயர்வை எழுதுக. மீன்பிடி படகு அதே இடப்பெயர்வை அடைய முடியுமா விளக்குக. மீன்பிடி படகானது டி என்ற புள்ளியை அடைய தேவையான இடப்பெயர்வை எழுதுக. இப்போ இதில் மூன்று ஆன்சர் நம்ம எழுதணும். பாருங்கள் பாருங்கள், ஒரு மீன் கூட்டம், மீன் கூட்டம் இருக்கா? எஃப் என்ற புள்ளியிலிருந்து எஃப் என்ற புள்ளியிலிருந்து டி என்ற புள்ளியை புள்ளிக்கு இடப்பெயர்ப்பு அடைகிறது எனில், இதுக்கு வந்து அடுத்த கேள்வி இருக்காங்க பாருங்கள். மீன் கூட்டம் அடைந்த இடப்பெயர்வை எழுதுக. மீன் கூட்டம் எப்படி போயிருக்கும்? இங்கேருந்து எத்தனை புள்ளி தள்ளி இருக்கும்? ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு, ஏழு புள்ளி தள்ளி கீழே ரெண்டு புள்ளி. சரியா? இப்போ பாருங்கள், அப்போ அதுக்கு என்ன ஆன்சரு? ஏழு வலது பக்கம், ரெண்டு கீழே.
ரெண்டாவது பாருங்கள், மீன்பிடி படகு அதே இடப்பெயர்வை அடைய முடியுமா விளக்குன்னு கேட்டிருக்கு. இப்போ அதே இடப்பெயர்வு என்னது? ஏழு தள்ள முடியுமா? தள்ள எங்கே வந்துடும்? வெளியே வந்துடும். ஆக முடியாது, படகு தரை தட்டும். மீன்பிடி படகான டி என்ற புள்ளியை அடைந்த தேவையான இடப்பெயர்வு எழுதுக. இப்போ டி என்ற புள்ளி இது இங்கேருந்து இங்கே வரணும். அப்போ எத்தனை தள்ளணும்? ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. ஐந்து தள்ளி மேலே எத்தனை போகணும்? மூணு போகணும். ஐந்து வலது பக்கம், மேலே மூணு. அடுத்து பதினொன்று, ஏ என்ற காலடி தடம் பின்வரும் காலடி தடங்களாக மாற்றமடைய தேவைப்படும் ஒரு மாற்றத்தை எழுதுக. பாருங்கள், இதில் வந்து எத்தனை கொஸ்டின் உங்களுக்கு? நான்கு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. நான்கு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, காலடி தடம் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஏ என்ற காலடி தடம் பின்வரும் காலடி தடங்களாக மாற்றமடைய தேவைப்படும் ஒரு மாற்றத்தை எழுதுக. இது வந்து ஏ என்ற காலடி தடம் இப்போ பிஆ மாறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா இடப்பெயர்வு அடையணும். சிஆ மாறதுக்கு என்ன செய்யணும்? டிஆ மாறதுக்கு என்ன செய்யணும்? இஆ மாறதுக்கு. பாருங்கள், இதை ஃபஸ்ட்டு எழுதுங்க. ரெண்டாவது, கிடைமட்ட கோட்டை பொறுத்த எதிரொலிப்பு, குத்துக்கோட்டை பொறுத்த எதிரொலிப்பு, குதிகாலை பொறுத்த சுழற்சி. சரியா? இதை அப்படியே அந்த நான்கு ஆன்சருக்கு எழுதுங்க. பன்னிரெண்டு, கொடுக்கப்பட்ட படத்தில் நீல நிற உருவமான உருவானது இளஞ்சிவப்பு உருவத்தின் நிழல் உருவமாகும். ஒன்று, முன் உருவிலிருந்து ஏதேனும் ஒரு கோணம் அல்லது உச்சி புள்ளிக்கு அதன் நிழல் உருவை எழுதுக. ஒத்த பக்கங்களை பட்டியலிடுக. இப்போ இதில் என்ன கேட்டிருக்கு? நிழல் உரு கேட்டிருக்கு. நிழல் உருன்னு இங்கே வந்து என் வந்தால் என் டேஸ், எம் வந்தால் எம் டேஸ், ஓ வந்தால் ஓ டேஸ், எல் வந்தால் எல் டேஸ். இந்த மாதிரி எழுதணும். எம்னா எம் டேஸ் இப்படி எழுதலாமா? பாருங்க, இந்த மாதிரி. சரியா? எல் எல் டேஸ், ஓக்கு ஓ டேஸ், எம்முக்கு M dash, sorry M dash, ரெண்டு கிடையாது, ஒன்றுனா எம் டேஸ் எல் டேஸ். இப்போ என்ன கேட்டிருக்கு? ஒத்த பக்கங்கள். ஒத்த பக்கங்கள் என்னது? எல்எம்க்கு எல் டேஸ் எம் டேஸ். பாருங்கள், ஒத்த பக்கங்கள் இதே மாதிரி உள்ள பக்கங்களுக்கு பாருங்கள், L M L dash M dash, M N M dash N dash, N O N dash O dash, O L O dash L dash. சரி, நெக்ஸ்ட், கொடுக்கப்பட்ட படத்தில் பச்சை நிற உருவம் இளஞ்சிவப்பு நிற உருவத்தின் இடப்பெயர்விற்கான நிழல் உருவாகும். இந்த இடப்பெயர்வை விளக்கும் விதியை எழுதுக. இதுக்கு என்ன விதி அப்படிங்கிறத எழுதணும். இப்போ பாருங்கள், பச்சை நிற உருவம் இளஞ்சிவப்பு உருவத்துக்கு இடம்பெறும். பாருங்கள், இது வந்து ஒன்று இரண்டு மூன்று வலது பக்கம் போய் ஒன்று கீழே இறங்கியிருக்கு. இப்போ மூன்று வலது பக்கம், இதில் ஒன்று ஒன்று கீழே இறங்கியிருக்கு. சரியா? நெக்ஸ்ட்டு, கொள்குறி வகை வினாக்கள். ஒரு டேஸ் என்பது ஒரு புள்ளியை பொறுத்த திருப்பம் எனப்படும். திருப்பம்னாலே அது என்னதுதான்? சுழற்சி. இதை நீங்கள் ரவுண்ட் பண்ணுங்கள். பதினஞ்சு, ஒரு டேஸ் என்பது ஒரு கோட்டை பொறுத்த திருப்புதல். ஒரு கோடு அப்படின்னாலே எதிரொலிப்பு.
ஆறு, ஒரு டேஷ் என்பது பிரதிபலிப்பு அல்லது திருப்புதல் இல்லாத நகர்வு. இல்லை இல்லாத நகர்வு அப்படின்னாலே இடப்பெயர்வு, இடப்பெயர்வு. பதினேழு, படத்தில் பயன்படுத்தப்பட்ட உருமாற்றம் என்னது? இது வந்து சுற்றி வந்திருக்கு. அப்போ இது இந்த இந்த பக்கத்தில் இருக்குது, அந்த பக்கம் இருக்குது. இப்போ இது வந்து சுழற்சி. பதினெட்டு, படத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ள உருமாற்றம் என்னது? எனது இடப்பெயர்ப்பு. அடுத்து புதிர் படத்தினை நிறைவு செய்ய அதன் ஒரு பகுதியை பி என்ற புள்ளியை பொறுத்து இரநூத்தி எழுபது டிகிரி அளவு கடிகார சுற்றின் திசையில் சுழற்ற வேண்டும். கொடுக்கப்பட்டுள்ள துண்டுகளில் எந்த துண்டு பொருத்தமாக இருக்குது? இப்போ கடிகார சுற்றுனானது இந்த மாதிரி இப்படி சுற்றும் போது இந்த புள்ளி என்ன செய்யும்? அந்த பக்கம் வந்துடும். சரி, அப்போ நமக்கு என்னது? இதான் answer. Okay students, next video சந்திக்கலாம். Thank you.